நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்.மோகன். இந்த வான்காற்றூடாக ஒரு கதை. மனைவியை சந்தோஷமாக வைத்திருக்க போராடும் அன்பார்ந்த கணவன்மார்களுக்கும், எங்கு தொலைத்தோம் சந்தோஷத்தை என்று தெரியாமல் தேடும் மனைவிமார்களுக்கும் இந்த பதிவு. பல்கலைக்கழகத்தில் ஒரு சொற்பொழிவாளர் கூட்டத்தில் ஒரு தம்பதியரில் உள்ள பெண்மணியை பார்த்து கேட்டார், உங்கள் கணவர் உங்களை சந்தோஷமாக பார்த்து கொள்கின்றாரா? அருகில் இருந்த கணவர் நிமிர்ந்த நம்பிக்கையுடன் அமர்ந்தார். காரணம், மனைவி அவரிடம் எந்த புகாரும் சொன்னதே இல்லை. அவர் சந்தோஷமாகவே இருக்கின்றார். ஆனால் அந்த மனைவி தெளிவாக,
இல்லை, என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கவில்லை
என்றார். கணவர் அதிர்ந்தார். ஆனால் மனைவி தொடர்ந்தார்,
என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கவில்லை, என்னை சந்தோஷப்படுத்தியதும் இல்லை. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருப்பது என்பது அவரை சார்ந்ததில்லை, என்னையே சார்ந்தது. நான் சந்தோஷமாக இருக்கிறேனா என்பது நான் சம்பந்தப்பட்ட விஷயம். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் சந்தோஷமாக இருப்பது என்பது என் முடிவு. அடுத்தவரால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால், இன்ன பொருளால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால், இன்ன தருணத்தில் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றால் நான் பெரும் பிரச்சனையில் இருக்கிறேன் என்ற பொருள். நம்மை சுற்றியுள்ள எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மனிதர்கள், செல்வங்கள், என் உடல், வெப்பம், என் முதலாளி, சந்தோஷங்கள், நண்பர்கள், எனது உடல் மற்றும் எனது ஆரோக்கியம் எல்லாமே. இது ஒரு நீண்ட பட்டியல். என்ன ஆனாலும் சந்தோஷமாக இருப்பது என்பது நான் எடுத்த முடிவு. நிறையோ இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ என் சந்தோஷம் குறைவதில்லை. வெளியே சென்றாலோ வீட்டில் இருந்தாலோ ஏழையாக இருந்தாலோ பணக்காரியாக இருந்தாலோ என் சந்தோஷம் குறைவதில்லை. திருமணத்திற்கு முன்னும் சந்தோஷமாகத்தான் இருந்தேன், பின்னும் சந்தோஷமாகவே இருக்கிறேன். என்னை பற்றி எனக்கே சந்தோஷமாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்கிறேன். என் வாழ்க்கையை நான் விரும்ப காரணம் என் வாழ்க்கை மற்றவர்களை விட சுலபமாக இருப்பதால் அல்ல, நான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருப்பது என்று தீர்மானித்திருப்பதால். நானே என் சந்தோஷத்துக்கு பொறுப்பு. இதை நான் ஒரு தீர்மானமாக மனதில் கொள்ளும்போது என்னை சுமக்கும் பொறுப்பை மற்றவரிடமிருந்து நீக்குகிறேன். இது அனைவரது வாழ்க்கையிலும் எளிதாகிறது. அதனால்தான் எங்கள் திருமண வாழ்க்கை இத்தனை ஆண்டுகளாக சந்தோஷமாக இருக்கிறது.
கைதட்டல் கைதட்டல் ஓயா ஓயவில்லை. உங்கள் சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்காதீர்கள். வெயிலோ மழையோ உடல் சரியில்லையோ பணமில்லையோ காயப்பட்டிருந்தாலோ விருப்பப்பட்டதில்லையோ உங்கள் மனதில் உள்ள சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீர்கள். உங்களை நீங்கள் மனதார மதிக்கும் வரை உங்களுக்குள் நீங்களே சந்தோஷப்பட்டு கொள்வீர்கள். சந்தோஷம் உள்ளே உள்ளது, வெளியே இல்லை. இதுவரை யாரும் வெளியே தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்குள் உள்ள சந்தோஷத்தை நீங்களே தேடுங்கள். சந்தோஷமாக இருக்கும் வரை பயணியுங்கள். சந்தோஷம் எப்போதும் சந்தோஷம். ஆமாம், அற்புதம் அற்புதம். மீண்டும் அடுத்த ஒரு கதையில் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. மீண்டும் சந்திப்போம், பிரிவோம், சந்திப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர் மோகன்.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ வெற்றியைப் போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி. வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி.
குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி. இளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி. தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி. தவறுகள் குற்றமல்ல, சரிவுகள் வீழ்ச்சியல்ல, பாடம் படி பவள கொடி. உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை. உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை. புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ ஆதியில் ஆண்டவன் இந்த பூமியை படைத்தானே, அவன் ஆசையைப் போலவே இந்த பூமி அமையல்லையே. ஆண்டவன் ஆசையே இங்கு பொய்யாய் போய்விடில் மனிதனின் ஆசைகள் மெய்யாவது சாத்தியமா? நன்மை என்றும் தீமை என்றும் நாலு பேர்கள் சொல்லுவது நம்முடைய பிழை இல்லையே. துன்பம் என்ற சிப்பிக்குள் தான் இன்பம் என்ற முத்து வரும், துணிந்த பின் பயமில்லையே. கண்ணீர் துளியில் வைரங்கள் செய்யும் கலைகள் கண்டு கொள். காலுக்கு செருப்பு எப்படி வந்தது முள்ளுக்கு நன்றி சொல். புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ.